என்னன்பான இனிய உறவுகளே, மாறன் வந்து சொன்ன மாதிரி ஆட்களோட வந்து உண்மையை தாங்க அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா சஞ்சய் ம் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா, ஆறுமுகத்தை வந்து ஆயுதத்தை இறக்க போயில சிவா வந்து பாஞ்சிடறாருங்க. ஹீரோங்கிறதுக்கு ஒரு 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 அடையாளத்தை காமிச்சிட்டாங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். இறுக்க பிடிச்சிடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியலை. பயங்கரமாக ஃபைட் நடந்துட்டுருக்கு. பார்த்தா யாருமே எதிர்பாராத அதிரடி திருப்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க சிந்து பைரவி அப்பா இருக்கார் பாருங்க, டேய் அப்படின்னு சொல்லி குறுக்க பூந்து பாஞ்சிடறாரு. ஊர் மக்களை பூரா ஆயுதத்தோட வர வச்சிடறாருங்க. ஆயுதம் பூரா கூச்சி வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு இறக்குங்கடா அப்படின்னு சொன்ன கையோட 50 பேருங்க. பார்த்தா இவங்க 10 பேர், ஆனால் ஊர் மக்கள் 80 பேர். அவங்க ஊர் ஆட்களை கூட்டு வந்துடுறாரு. பார்த்தா எல்லாம் இறங்கிடுறாங்க களத்தில், ஒன்றும் பண்ண முடியலை. அடித்தவங்க பூரா அப்படியே பயந்துட்டு நிற்கிறாங்க. எல்லாரும் பிடிச்சிடுறாங்க. சஞ்சய் முகத்தில் கறி பூசின மாதிரி ஆயிடுது. ஐயோ இந்த ஆள் என்ன எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராமல் ஒரு ட்விஸ்ட்டை நடத்திட்டானே, ஊர் ஆட்களை கூட்டிகிட்டு வந்துட்டானே, இப்போ ஒன்றும் பண்ண முடியாதே, என்ன பண்ணுறது, நம்ம இப்போதைக்கு எஸ்கேப் ஆக வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, டேய் உன் ஆட்களை கூட்டிகிட்டு மரியாதையாக ஸ்டேஷனுக்கு வா, டேய் மாறா கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆட்கள் வந்திருக்காங்க இல்லையா போலீஸ்காரவங்க, இவங்களை எல்லாத்தையும் கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்னடா மாறா என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சஞ்சய் சொல்ல பார்த்தா என்ன பண்ணுறது காட்டி கொடுக்கல, சார் நீங்கள் தானே சார் அடிக்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா சஞ்சயோட நிலைமை என்ன ஆயிருந்திருக்கும், பைரவி ஹான்னு காரி துப்பி இருக்கும் தானே. ஆனால் அவன் அப்படி செய்யலை. அப்படியே பார்க்குறான் எல்லாத்தையும் பார்த்துட்டு, டேய் இங்கே பாடுறா மாப்பிள்ளை மேலே தாங்க காண்டா இருக்கிறாங்க, இங்கே பாடுறா மரியாதையை ஓடி போயிரு, உன் பொண்டாட்டின்னு வந்து நிற்கிறியே அதெல்லாம் அழிச்சிரு, அவள் வந்து என் மச்சானுக்கு தான் சொந்தம் அப்படி இப்படிங்கிறாங்க. காயத்ரி கழுத்தில் தாலி கட்ட போகிறது என் மச்சான் தான் அப்படின்னு சொல்கிறான். டே வாடா அப்படின்னு சொல்லி அள்ளி இழுத்துட்டு போக சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா எல்லாம் ஸ்தம்பிச்சு போய் பார்க்குறாங்களா, இவர் வாராரு பக்கத்தில் சஞ்சய் வந்துட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நல்ல வேளை நீங்கள் ஆட்களை கூப்பிட்டு வந்தீங்க, நல்லதா போச்சு அப்படிங்கிற மாதிரி நல்ல பிள்ளை மாதிரி பேசுகிறான். ஆறுமுகமும் பார்க்குறாங்க, டே நாடகத்தை நடத்திட்டு நீயே எல்லாத்தையும் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான் சஞ்சய். நீ இந்த வீட்டை விட்டு இந்த இடத்த விட்டு போனாலே பிரச்சனை முக்கால்வாசி முடிஞ்சிடும். ஆனால் இவன் வந்து நல்ல பிள்ளை மாதிரி பேசிக்கிறான். இதுக்கு நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே சிவாவோட அம்மாவும் தம்பியும் பேசிக்கிறாங்க. பார்த்தா டேய் சீக்கிரம் இதுதான் சமயம், உன் ஆட்களை வச்சு மாப்பிள்ளை தூக்கிடு, இவன் இங்கே நடந்த பிரச்சனையில் பயந்து ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிடணும். அவன் ஓடினதுக்கப்புறம் நீ தாண்டா வந்து தாலி கட்டணும், வேற வழியே இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படிங்கிற நானாக எடுத்து கொடுப்பேன், நீ உடனே சரின்னு சொல்லியிருக்க கூடாது, அப்புறமா வந்து சரின்னு சொல்லிட்டு தாலியை கட்டுற, இந்த வீட்டுக்கு நீ தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்குதுங்க. கரெக்டாக மாப்பிள்ளைக்காரன் ரூமுக்குள்ளே உட்காந்து ரூமுக்குள்ளே நிற்கிறான். மனோகர் பிளான் போட்ட மாதிரி ஆட்கள் உள்ளுக்க வந்துடுறாங்க.
அவங்க
என்னமோ பேக்கில் கொண்டு வராங்க, அவனை தூக்கி வச்சுட்டு போகிறதுக்கா என்னன்னு தெரியல. உள்ளுக்க வந்து கதவை தட்டுறாங்க. இத்தனை பேர் வந்து மணமகன் அறை வரைக்கும் வந்து கதவை தட்டுறாங்களாம். ஆனால் யாருமே பார்க்கலையாம். இவர் மாப்பிள்ளை உள்ளுக்குள்ள நல்லா நின்றுக்கிட்டு இருக்காரு. தட்டுறாங்க டொக் டொக்குன்னு. கதவை திறக்க யார் நீங்கள் அப்படின்னு சொல்லியில முகத்தில் பிஸ் பிஸ் அடிச்சிடுறாங்க. அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கப்புறம் அலையக்கா தூக்கிடுறாங்க, காடு மாத்திடுறாங்க, கடத்திடுறாங்க.
வேற என்ன பார்த்தா மாப்பிள்ளை ரெடியை கூட்டு வாங்க ரெடி பண்ணி அப்படிங்கல பார்க்குறாங்க. மாப்பிள்ளை ரூமில் ஆளை காணோம். கொய்யா உமையான்னு கத்துறாங்க. ஐயோ மாப்பிள்ளைய காணோம், மாறனை காணோம், மாப்பிள்ளைய காணோம், செழியனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கத்துறாங்க. எங்கே போனா ஏது போனான்னு தெரியலையே அப்படிங்கல பொண்ணு அழுகுது, ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுது. ஆறுமுகமும் சிவாவும் பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கவலையே படாத, நான் கண்டிப்பாக கண்டிப்பாக மாப்பிள்ளையோட தான் வருவேன். ஐயோ என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே அப்படிங்கல. அப்போ பார்த்தீங்கன்னா சிவா அம்மா இருந்துட்டு அவன் வந்துட்டு ஓடிட்டான், யாரும் கடத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இது ஏதோ கடத்தல் மாதிரி தெரியுது, நான் கண்டிப்பாக வந்து செழியனோட தான் வருவேன் அப்படின்ட்டு போகிறாங்க. இவங்க ஒருத்தங்க அப்படின்ட்டு சிவா கண்டிப்பாக அவன் பயந்தாப்பா ஓடிருப்பான், அவன் எதுக்குப்பா விட்டுருங்கப்பா, நமக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டிக்கலாம்ப்பா. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது, நாங்கள் செழியனோட தான் வருவோம், வந்தால் செழியனோட தான் வருவோம் அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பிடுதுங்க. எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு திசையில் தேடி போகிறாங்க. இங்கே சிந்துவும் பார்க்குறாங்க. மாப்பிள்ளை ரூமில் தாங்க வந்து செக்கப் பண்ணுறாங்க. பார்த்தா கரெக்டாக ஒருத்தனோட ஃபோன் அங்கே போட்டு தவற விட்டு போயிடுறான். அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. சிவாவை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. டாக்டர் இங்கே வாங்க டாக்டர். என்ன சிந்து இந்த நேரத்தில் நான் போகணும். ஐயோ டாக்டரே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோனு இங்கே கடந்துச்சு, இது யார்கிட்ட ஃபோனு பாருங்க அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, உள்ளுக்கு போய் பார்க்குறாங்க. நல்ல வேளை லாக் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டாக மாமாவோட, என்னது மாமாவோட நம்பர் இருக்குது, அவன் தாங்க ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் எசைக்கு. பார்க்குறாங்க. அப்போ இந்த கடத்தல் கும்பலுக்கும் மாமாவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாகிறாங்க. சிந்து நீ நல்ல ஒரு ஒரு சரியான நேரத்தில் உதவி பண்ணியிருக்கிற அப்படிங்கிறாரு. என்ன டாக்டர் சொல்கிற? ஆமாம் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ வா என் கூட அப்படின்ட்டு அவங்க மாமா ஃபாலோ பண்ணி பார்க்குறாங்க. மாமா என்ன பண்ணுறாங்க, தனியாக போயிட்டு டேய் சரியான இடத்துல நல்லா ஒளிஞ்சுக்கோங்க, எப்போ எக்காரணம் கொண்டு வெளியில் வரக்கூடாது, நான் தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் வெளியில் வரணும். அட பாவி மாமா, தாலி கட்ட ஆசைப்பட்டு இப்படி ஒரு பழைய பண்ணிட்டியா, இரு இரு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன பண்ணலாம், இவனை போய் இப்போயே போய் அமுக்கலாமா இல்லை அங்கே போய் பிடிக்கலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. சரி அவன் எந்த இடத்துல இருக்கான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு எப்படி இங்கே அடைச்சி வச்சிருக்கான் செழியனை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கல கரெக்டாக அவங்க அம்மா வருதா. வந்த கேட என்னடா கடத்திட்ட போல இருக்கே, சூப்பரா, இனிமேல் நீ தான் இந்த வீட்டுக்கு மருமவன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தேடி அலைஞ்சிட்டு வந்துடுவாங்க, நீ தான் அவ கழுத்தில் தாலி கட்ட போற. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சிவா உறைஞ்சு போறாரு. அம்மா நீயுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. சரிடா எங்கடா வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டகையோட அவர் இருக்கிற இடத்த சொல்லிடுறாரு. அந்த இடத்த கேட்டுக்கிட்டு சிவாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. அட பாவிங்களா அங்கேயா கொண்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வா நம்ம போவோம் அப்படின்னு சிந்துவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக மாப்பிள்ளையை அடைச்சி வச்சிருக்க இடத்துக்கு போலீஸோட போயிடுறாருங்க. ஏன்னா ஒத்தால போனால் அவங்க ஆட்கள் நிறையா இருப்பாங்க இல்லையா, அடித்து தூக்கி போட்டுட்டு மாப்பிள்ளையை காப்பாற்றி கூப்பிட்டு வந்துடுறாங்க. மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா குய்யோ முய்யன்னு கத்திட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் ஒன்று நினைக்க வேணாம். என்ன அப்படிங்கல, இல்லை என் தம்பி இருக்கான்ல, இசக்கி நம்ம காயத்ரிக்கு மாமா முறை தானே வேணும், தாலியை கட்ட சொல்லுவோமா அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லாமல் காயத்ரி உனக்கு மாமா நல்ல மாமா தானே அப்படிங்கிற நினச்சிப்பாரு, நம்ம வீட்டோட மாப்பிள்ளை இருப்பான், நீயும் போக தேவையில்லைல அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிடுது அந்த பொண்ணு. பார்த்தா எல்லாரும் வர சொல்லுங்க, சிவாவுக்கு ஆறுமுகத்துக்குலாம் கால் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. கால் பண்ணால் அவங்க யாரும் எடுக்கலை, வந்துக்கிட்டு இருக்காங்க வேகத்தில். பார்த்தா ஆறுமுகமும் வர சொல்லிடுறாரு சிவா. இங்கே மடமேடையில் உட்காந்துடுறாங்க தாலி கட்டுறதுக்கு. ஆறுமுகம் பார்த்தா இசக்கி என்ன பண்ணுறாரு, தாலியை எடுக்கிறாரு. கட்ட போகிற நேரத்துக்கு நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சிவா எல்லாம் ஓடி வர்றாங்க. இடையில ஜாயின் பண்ணிக்கிறாங்க ஆறுமுகமும் சிவாவும். பார்த்தா என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. பின்னாடி ரெண்டு பேர் அப்படியே விரியிறாங்க. ஆறுமுகம் சிவா சிந்து 3 பேர் விரிய பின்னாடி மாப்பிள்ளை நிற்கிறாரு. மாப்பிள்ளையை பார்த்தோன்னா அப்படியே எல்லாருக்கும் சந்தோஷம். ஆறுமுகத்துக்கு மட்டும் எசக்கிக்கு மட்டும் வயிறு எரியுது. சின்ன மருமகளை ஆறுமுகம்னு பேர் இருக்கா, அதனால ஆறுமுகம்னே வருதுங்க. அதாவது சிவா மாமா பேர். பார்த்தா அப்படி எல்லாரும் எந்திரிக்கிற சொல்லிடுறாங்க. டேய் தாலியை கட்டுறா கட்டுறான்னு அவங்க ஆத்தாக்காரி சொல்ல, டக்குனு இவன் தாலி கட்ட போகிறேன் போங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஜாடையில தாலியை பறித்து போட்டு ஓடி வந்து செழியனை கட்டி பிடிச்சிக்கிறதுங்க காயத்ரி பிள்ளை. அதுக்கப்புறம் எப்படி அப்படிங்கிற சிந்து தான் எல்லாத்துக்கும் காரணம், அவள் தான் இந்த மாதிரி ஃபோன் கடந்ததை சொன்னா, அதை வச்சு நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறாங்க. அடி பாவி, என் மையன் வாழ்க்கைக்குள்ளேயும் வந்து வாழ்க்கையை கெடுத்த இப்போ என் தம்பி வாழ்க்கையும் பூகம்பத்தை வச்சுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்குதுங்க. சிந்து ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க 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 வாங்க, முகூர்த்த நேரம் முடிய போகுது, அது முடிஞ்சு எப்போவோ ஆயிடுச்சு, ஆனாலும் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு போய் உட்கார வைக்கிறாங்களா. தாலியும் கட்டிடுறாங்க. சந்தோஷம் முடிஞ்சிடுது. சிந்துவால் கல்யாணம் நடந்துடுதுன்னு எல்லாரும் பெருமையாக பாராட்டுறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தானே போகலாம், பார்க்கலாம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு. இது கற்பனை கதை தான்.